உலகிலேயே அதிக மசகு எண்ணெயை உற்பத்தி செய்யும் நாடாக அமெரிக்காவே இன்று வரை உள்ளது. ஆனால் இந்த அபரிதமான உற்பத்திக்கு பின்னால் தான் அமெரிக்காவின் இராணுவ பலமும் அரசியல் வியூகங்களும் மறைந்துள்ளன. அத்துடன் சில விசித்திரமான முரண்பாடுகளும் மறைந்துள்ளது. தன்னிடம் போதுமான எண்ணெய் வளம் இருந்தும் அமெரிக்கா ஒவ்வொரு நாளும் மில்லியன் கணக்கான பேரல் எண்ணெய்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கின்றது. உண்மையில் இது ஒரு தற்செயலான நிகழ்வா அல்லது உலக பொருளாதாரத்தை மாற்றியமைக்கும் அமெரிக்காவின் நீண்டகால வியூகமா? அமெரிக்காவின் இந்த எரிபொருள் அரசியல் பொருளாதாரத்தினையே இன்று நாம் பார்க்க போகின்றோம். அமெரிக்க தேசமெங்கும் மசகு எண்ணெய் வயல்கள் காணப்பட்டாலும் அமெரிக்கா ஏன் மசகு எண்ணெயினை இறக்குமதி செய்கின்றது? இதற்கு முதன்மையான காரணம் கெமிஸ்ட்ரி என்று சொல்லப்படுகின்ற வேதியியலில் தங்கியிருக்கின்றது. அமெரிக்காவின் எண்ணெய் கிணறுகளிலிருந்து கிடைப்பது லைட் சுவீட் குரூட் எனப்படும் லேசான எண்ணெய் வகை. ஆனால் அமெரிக்காவின் வளைகுடா கடற்கரையில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் பல தசாப்தங்களுக்கு முன்பே மத்திய கிழக்கு மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து வரும் ஹெவிசோர் குரூட் எனப்படும் தடிப்பான மசகு எண்ணெயினை கையாளவே வடிவமைக்கப்பட்டன. இந்த பிரமாண்டமான ஆலைகளை அமெரிக்காவின் லேசான எண்ணெயினை சுத்திகரிப்பதற்கு ஏற்ப மாற்றியமைக்க பல பில்லியன் கணக்கான டொலர்கள் முதலீடு செய்ய வேண்டும். கந்தகம் குறைந்த அமெரிக்காவின் எண்ணெய்க்கு உலகளாவிய ரீதியில் அதிகளவு டிமாண்ட் உண்டு. விமானங்களுக்கு பயன்படுத்தும் சூப்பர் பெட்ரோலில் இருந்து சாதாரண காருக்கு பயன்படும் பெட்ரோல் வரை அமெரிக்காவினால் உற்பத்தி செய்ய முடியும். அதனால் தான் அமெரிக்கா தன்னிடமுள்ள உயர்தர எண்ணெயினை ஏற்றுமதி செய்துவிட்டு தனது சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு தேவையான தரம் குறைந்த எண்ணெயை இறக்குமதி செய்வதே அமெரிக்காவிற்கு பொருளாதார ரீதியாக லாபகரமாக அமைகின்றது. இதனால் தான் அமெரிக்கா சவுதியிலிருந்தும் கனடாவிலிருந்தும் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்தும் மசகு எண்ணெயினை இறக்குமதி செய்கின்றது. அமெரிக்காவினால் இறக்குமதி செய்யப்படும் மசகு எண்ணெயிலிருந்து தனித்து எரிபொருளை மட்டும் அமெரிக்கா பெற்றுக்கொள்வதில்லை. இதற்கு மேலதிகமாக பிளாஸ்டிக், தார் மற்றும் விவசாயத்துக்கான சில உள்ளீடுகளையும் அமெரிக்கா பெற்றுக்கொள்கின்றது. இவை அனைத்தும் பொருளாதார ரீதியாக அமெரிக்காவுக்கு அதிக லாபம் ஈட்டித் தருவன. அமெரிக்கா அதிகளவில் எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கு இன்னொரு முக்கிய காரணம் போக்குவரத்து செலவினை மிச்சப்படுத்தல். 1920ஆம் ஆண்டு ஜோன்ஸ் சட்டம் என்ற ஒரு சட்டம் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தின்படி அமெரிக்க துறைமுகங்களுக்கிடையே சரக்குகளை கொண்டு செல்ல அமெரிக்க கப்பல்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஒப்பீட்டளவில் இந்த கப்பல்களின் பராமரிப்பு மற்றும் வாடகை செலவு சர்வதேச கப்பல்களை விட மிக மிக அதிகம். அமெரிக்காவின் எண்ணெய் வயல்கள் அதிகமாக உள்ள டெக்சாஸிலிருந்து எண்ணெயை அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரை நகரங்களுக்கு கொண்டு செல்வதை விட வெளிநாடுகளிலிருந்து கப்பல் மூலம் எண்ணெயை இறக்குமதி செய்வது செலவு குறைவானதாக அமெரிக்காவுக்குள்ளது. 100 ஆண்டுகளை கடந்த பழமையான சட்டம் இன்று வரை அமெரிக்காவின் உள்நாட்டு எண்ணெய் விநியோகத்தை தீர்மானிக்கும் சக்தியாக உள்ளது. இறுதியாக அமெரிக்கா தன்னை உலகின் எண்ணெய் சுத்திகரிப்பு மையமாக நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. பிற நாடுகளில் மசகு எண்ணெயை மலிவாக வாங்கி அதை மதிப்பு கூட்டப்பட்ட பெட்ரோல், டீசல் மற்றும் இதர மூலப்பொருட்களாக மாற்றி மீண்டும் உலக நாடுகளுக்கே அமெரிக்கா ஏற்றுமதி செய்கின்றது. இதன் மூலம் அமெரிக்கா வெறும் எண்ணெய் எடுக்கும் நாடாக இல்லாமல் உலகளாவிய எரிசக்தி வர்த்தகத்தை சங்கிலி தொடராக கட்டுப்படுத்தும் வல்லரசாகவும் செயற்படுகின்றது. சுருக்கமாக சொன்னால், அமெரிக்காவின் எண்ணெய் இறக்குமதி என்பது அதன் பலவீனமல்ல, அது ஒரு திட்டமிடப்பட்ட வணிக வியூகம். தனது இயற்கை வளங்களை சேமித்து வைத்து உலகச் சந்தையின் ஏற்ற இறக்கங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்துவதே இதன் பிரதான நோக்கம். இதனால் தான் அமெரிக்கா அவ்வப்பொழுது எண்ணெய் வள நாடுகளின் அரசியலில் மூக்கை நுழைக்கின்றது. மீண்டும் இன்னுமோர் காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.